ரைட்டிங்கா இருக்கட்டும், ரியோ ஒரு எஃபர்ட்டா இருக்கட்டும், ஹோட்டல்கார் உங்களுக்கு thanks சொல்லணுமா? சரி, ஹோட்டல்காரோட எஃபெக்டா இருக்கும், எல்லாத்தோட எஃபர்ட்டோட ஒரு இன்வால்மெண்டோட கடைசி வரைக்கும் எடிட் டேபிள் உட்காந்து ஒரு உழைப்பு ஒன்று போட்டிருந்தான். ஸோ ஒரு டைமென்ஷன் இந்த படம் அது ரொம்ப அழகா இருந்துச்சு. So thank you so much. இந்த மேடைக்கு ரொம்ப நன்றி. Thank you all. போட்டு போடணுமா?
Thank you so much Kavin அவர்களே, thank you very very much. அடுத்ததாக நம்மளுடைய Production Chief வந்து இணைஞ்சிட்டாங்க. So we would like to honor Thiru Saravanan அவர்கள். So Production Chief திரு சரவணன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு மேத்யூ அவர்கள் அண்ட் திரு ரியோ அவர்கள் இணைஞ்சு கௌரவிப்பாங்க. அடுத்ததாக இந்த மேடைக்கு ஆல்ரெடி இவரை வந்து நம்ம ஆனர் பண்ணிட்டோம், பட் கண்டிப்பா அவர் பேசியே ஆகணும். ஒரு விஜே, இந்த படத்தினுடைய ஆக்டர், நம்மளுடைய சொன்ன கிளைமேக்ஸ்ல இவர் வச்ச ட்விஸ்ட்னால எல்லாருமே கொஞ்சம் லைட்டா கேர் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொடுத்தா VJ Rajesh அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஸோ ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க பிரஸ் மீடியா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப பெரிய ஒரு வணக்கம். ஏன்னா என்னால் நம்பவே முடியல 50th டே அப்படிங்கிறது. சீரியஸாக ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்ன அப்படின்னா, நான் இனிஷியலா இந்த படம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நான் சொல்றேன். சின்னதாக ஒரு ஸ்டோரியா சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக வந்து நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம், ஒரு படம் வந்து கதை சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் சொல்லுவாங்க, ப்ரொடியூசர் வந்து அப்புறமா ஹீரோ வந்து முடிவு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் படம் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனா இந்த படம் கதை கேட்கறதுக்கு நான் போகும்போது ஃபர்ஸ்ட் ஒரு 15 பேர் உட்கார்ந்தாங்க ஒரு ஹால்ல. இந்த 15 பேருமே இந்த கதையை கேட்டாங்க. அந்த கதையை கேட்டு அந்த கதையில என்னென்ன அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதுல இருந்து என்னென்ன விஷயம்லாம் மாத்தணும் அப்படின்னாங்க. அப்படி நானும் அந்த கதையை கேட்கறதுக்காக போயிருந்தேன். கதை கேட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் சரி இந்த கதை நல்லா இருக்கு, இந்த படத்துல நம்மளும் ஏதாவது ரோல் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ரியோ வந்து எனக்கு வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்னால சரி ரியோட்ட வந்து எனக்கு ஏதாவது ரோல் கேட்கலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் ஆல்ரெடி இந்த படத்துல வந்து அதிகமான ரோல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரோல்ல வந்து எல்லாருமே வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சரி இந்த படத்துல வேற யாருக்கு ரோல் இருக்குன்னு பார்த்தா நெகட்டிவா ஒரே ஒரு ரோல் இருக்கு, அந்த ரோல் பண்ணுவாங்க யாரும் நிறைய ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க. அந்த திடீர்னு ரியோ ஒரு நாள் கால் பண்ணி, மலர் படத்துல ஒரு ரோல் இருக்கு, படத்துல வரதும் தெரியாது போறதும் தெரியாது, ஆனா ரொம்ப வெயிட்டா இருக்கும், அதை மாத்திரம் பண்ணிடுவேன். நானும் சரி வெயிட்டா இருக்கும் இதை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு பண்ணிட்டேன். உண்மையாலுமே அந்த படத்துல இந்த ஜோ படத்துல அந்த ரோலுக்கு நான் எங்க போனாலும் என்னால பெருமையா அந்த படத்துல இந்த ரோல் நான் வாழ்ந்திருக்கேன் நினைச்சிருக்கேன்னு சொல்லவே முடியாது. அப்படி ஒரு அருமையான ரோல் கொடுத்துருக்காங்க. இது என்ன ஒரு மாசு கஷ்டமான விஷயம் அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகி எல்லாருமே வந்து தியேட்டர்ல ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் படம் பார்ப்பாங்க. அவங்க வந்து அந்த படத்தை ஸ்டேட்டஸா போடுவாங்க, எனக்கும் ஸ்டேட்டஸா போடுவாங்க. ஆனா என்னால ஷேரே பண்ண முடியாது. கேட்கும் போதெல்லாம் இதை நீ ஷேர் பண்ணா கிளைமேக்ஸ்ல வந்து நீ தான் தெரிஞ்சிடும் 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 ஷேரே பண்ணாம விட்டுட்டாங்க. போஸ்டர்லயும் இல்ல. வெளியே போனா நான் ஜோன் ஒரு படம் பண்ணியிருக்கேன், படத்துல உங்க பாக்கல எதுவுமே ப்ரொமோஷன்ல இல்ல. இல்லைங்க, நான் சர்ப்ரைஸ் கேரக்டர்னு வச்சுட்டாங்க.
விக்ரம் படத்துல சூர்யா சார் வந்தது கூட எல்லாருக்கும் தெரிஞ்சு, இந்த படத்துல நீங்க அப்படி போட்டு மறைச்சு வச்சு மறைச்சு வச்சு மறைச்சு வச்சு இன்னைக்கு வரைக்குமே பாருங்க. இப்ப கூட வந்து நான் வெளியே போனா படம் 50 டேஸ் போயிடுச்சு. ஓ, நீங்க இந்த படத்துல பண்ணிருக்கீங்களா, நான் தாங்க நெகட்டிவ், நான் தாங்க வில்லன் அப்படின்னு மாதிரி இருக்கு. அந்த ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Because இந்த டீமே ரொம்ப எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி யாருக்கும் thanks சொல்லணும் இல்ல, எல்லாருமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் தான். அண்ட் முக்கியமா வந்து சித்துக்குமார். ஸோ இந்த படத்துல ரொம்ப மியூசிக் ரொம்ப பிடிச்சது என்னன்னா, கிளைமேக்ஸ்ல எனக்குமே வந்து ஒரு அழகான ஒரு மியூசிக் ட்ராக் கொடுத்திருந்தாரு. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரு நெகட்டிவ்க்கு ஒரு ஹாப்பியான மியூசிக் ட்ராக் கொடுக்கக்கூடிய ஒரு சித்துக்குமார் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் எடிட்டருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா அந்த வர 4 சீனுமே எடுக்காம அப்படியே போட்டதுக்காகவும், நல்ல கட் கொடுத்ததுக்காகவும், கேமராமேனுக்கு ரொம்ப அழகா காமிச்சதுக்காக கேமராமேன். அண்ட் டேரக்டர் வந்து நிறைய சீன்ஸ்ல இருப்பார். என்னை எப்படி வந்து நான் வந்து மனசு கஷ்டப்படுத்தவங்கன்னா, அண்ணா இந்த சீன்லாம் வந்து வச்சிருக்கேன்னா வரும்னே, சரி ஓகே படத்துல டப்பிங் கூப்பிடுறாங்க, டப்பிங் போனேன், நாலே நாலு டைலாக் தான், திரும்பி பார், ஆ ஓ ஏ என்னடா இதுதான் அவ்வளவுதான், இதுதான் ஊரு பேசி வந்தாங்க. அந்த அவங்க சொன்ன மாதிரி அந்த ரோல் வந்து உண்மையாலுமே நான் எவ்வளவு வருஷமா சன் மியூசிக் சென்டர்ல ஆங்கரிங் பண்ணி ரோட்ல கண்டுபிடிச்சாங்களா இல்லையோ, ஆனா இங்க போகும்போது இவன் தானடா, ஏய் அவன் தான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And thank you Hari for this thing. And sir producer sir, அவர் வந்து இந்த படத்துக்கு முன்னாடி நம்ம மீட்லாம் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து நார்மலா பேசும்போது அண்ணோட ஃப்ரெண்டா இருக்கும்போது இவர் வந்து ஒரு பிசினஸ் மேன் சொல்லுவாங்க, ஹாய் சார் ஹலோ சார் அப்படின்னு போயிடுவான். கடைசியா அவரே ஒரு ப்ரொடியூசர் வருவார் நினைச்சு பார்க்கல. அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் இந்த ஸ்டேஜ்ல இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப பர்சனல் கனெக்ட் ஆனாங்க. அண்ட் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, இந்த படத்துல நான் ஹாப்பியானோ இல்லையோ, என் கூட வந்து எனக்கு ஃப்ரெண்டா நடிச்ச ஒருத்தர் ரொம்பவே ஹாப்பியா இருக்காரு. அதாவது வரலாற்றிலேயே ஒரு சக்சஸ் மீட் அப்போ ஷீல்டு வந்து எனக்கு கிடைச்சதே நான் சர்ப்ரைசிங்கா பாக்குறேன். என் பின்னாடி சைடிங்கா இருந்து அவனுக்கு கிடைச்சது அதோட சந்தோஷமா பாக்குறான். ஸோ ஹாப்பி அவரு. ஸோ ரொம்ப ஹாப்பி. என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த படத்துல இருக்க ஒவ்வொருத்தரையுமே வேல்யூ பண்றாங்க. ஸோ ஜோ வந்து பீப்புள் லவ் ஜோ மாதிரி நாங்க எல்லாருமே ஜோ லவ் பண்றோம். And thank you Joe Rio making this very big movie. நிறைய பேசணும்னு தோணுது, ஆனா போதும், நிறைய ஆல்ரெடி ஒரு மாதிரி சைன் ஆயிட்டாங்க. நீ நிறைய பேசணும். Thank you, thank you ஒருவர் யாரும் மறக்கல. Thank you. And Kalyani thanks. So Kalyani வந்து ஹோஸ்ட் பண்றாங்க. என்ன ஒரு சர்ப்ரைசிங்கா இருக்குன்னா, அந்த பொண்ணு 9th படிக்கும் போது நாங்க ஆடிஷன் பண்ணோம் நானும் ரியோவும். இப்போ அந்த பொண்ணு எங்க படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அப்ப 10th படிச்சிட்டு இருந்தேன்.
Thank you Anna, thank you so much. என்னதான் ஒரு ஷார்ட் ஸ்பேஸா இருந்தாலும் you truly nailed the character. Thank you very much. And உண்மையாலுமே ஸோ ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஃபைனலி ஒரே ஒருத்தங்க மட்டும் ஆனர் பண்ணி ஆகணும். இந்த படத்தினுடைய காஸ்டியூமர் would like to have Thiru M. Mohammed Shabir அவர்கள். இருக்கீங்களா முகமது ஷபீர் அவர்கள்? சொன்னாலே அப்படியே ஒரு மெடிடேஷன் ஹால் மாதிரி மயான அமைதிக்கு இருக்கும். இருக்கீங்களா முகமது அவர்கள்? ஓகே, அடுத்ததாக ரியோ அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி ஒட்டுமொத்த குழுவும் சேர்ந்து ஒரு புகைப்படத்துக்கு நிக்கணும்னு ஆசைப்படுறோம். சோ குழு எல்லாருமே இணைஞ்சு ஒரு புகைப்படத்துக்கு அப்புறம் ரியோ.